செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை துளைத்தருளும் குருவே போற்றி. தருமபுரம் ஆதீனம் குரு சன்னிதானங்களுக்கும் குருமார்களுக்கும் எனது தகப்பனார் ஏஎன் கே நல்ல குருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் முதல்கண் என் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, இவ்வாண்டு குரோதி வருஷம் பிறந்த இந்த வருஷத்துடைய பஞ்சாங்க முந்தின கிளாஸில் பஞ்சாங்கப்பட்டினம்னா குரோதி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்குள்ள குரோதி ஆண்டுடைய பஞ்சாங்கப்பட்டினம் படித்தோம். அதில் வந்து ராஜா, மந்திரி, சேனாதிபதி, தானியாதிபதி அப்படின்லாம் ஒம்பது பதவிகளை வகுக்கக்கூடிய ஒம்பது கிரகங்களை பற்றி படித்தோம். அதில் ஒரே ப ரெண்டு பதவியை ஒரு கிரகமே வகுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதுக்கு எப்படி அந்த பஞ்சாங்க நுணுக்கத்தில் நம்ம ஆராய்ச்சி பண்ணோன்னா, அந்த பஞ்சாங்க நுணுக்கத்தில் இருந்து தான் நம்ம ராஜாவை கண்டுபிடிக்கிறோம், மந்திரியை கண்டுபிடிக்கிறோம். யுகாதின்றது சந்திரமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெலுங்கர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய பஞ்சாங்கத்தில் அந்த பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள் யுகாதின்னு பிரதமை திதி உண்டாகும். அந்த பிரதமை திதி எந்த நாளில் வருதோ அந்த நாள் தான் யுகாதி பிறப்பு, தெலுங்கு வருஷ பிறப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி தெலுங்கு வருஷ பிறப்பு எந்த நாள் அன்று பிறந்ததோ அந்த நாள் தான் அந்த வருஷத்துக்கு அந்த நம்ம சௌரமானம்னு சொல்லக்கூடிய சித்திர மாதம் குரோத குரோதி வருஷம் தொடங்குறதுக்கு தொடங்கும் போது அந்த வருஷத்துக்கும் ராஜா வந்து அந்த நாள் தான். அப்போ யுகாதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறந்தது. அப்போ இந்த ஆண்டுக்கு குரோதி ஆண்டுக்கு அவங்களுக்கு குரோதி வந்து யுகாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை பிரதமை திதியில தொடங்கிடுது. நமக்கு வந்து சித்திர மாதம் சயின்டிஃபிக்கலாக நம்ம அரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் முந்நூற்றி அறுபது டிகிரி வந்து சுற்றி ஒரு ஆர்பிட் ஃபினிஷ் ஆகி அது குரோதி வருஷம்னு சொல்லக்கூடிய அந்த குரோதி வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கிற குரோதன வருஷம் ஆரம்பிக்கும் போது அந்த ரிஷபம் மே இந்த இந்த நாலு கட்டங்கள் இருக்கு இல்லையா, பன்னிரெண்டு கட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த பன்னிரெண்டு கட்டங்களில் இந்த ஏரியாவில் பங்குனி மாசத்துல சூரியனும் சந்திரனும் ஒன்றா இருக்கக்கூடிய இடத்துல யுகாதி. அது எப்போ நடந்துச்சுன்னா யுகாதி ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து அவங்களுக்கு யுகாதி, தெலுங்குக்காரங்களுக்கு இந்த இடத்துலையே ஒன்பதாம் தேதியே ஏப்ரல் ஒன்பதாம் தேதியே வந்து வருஷம் பிறந்துருது. நமக்கு சூரியன் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி ஒரு ரவுண்டு, முதல் ரவுண்டு இங்கேருந்து ஜீரோவில் தொடங்கி அப்படி போயிட்டு இப்படி வந்து முதல் ஒரு ரவுண்டு குரோதன வருஷத்தை முடிச்சுக்கிறாரு. இது சோபகிருது வருஷத்தை முடிச்சுக்கிறார். இது சோபகிருது வருஷம். அதை முடிச்சுக்கிட்டு அது இது வந்து இது இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இதை முடிச்சுக்கிட்டு இங்கே வந்து இங்கே யுகாதி அமாவாசைக்கு அடுத்த நாளில் தெலுங்குக்கு வருஷம் பிறக்குது. அதுக்கப்புறம் அஞ்சு நாள் கழித்து ஃபோர்டீன்த் ஏப்ரல் அப்போ வந்து சூரியன் ஒன்றாவது டிகிரியில் ஜீரோவில் இருந்து ஒன்றாவது டிகிரிக்கு மேஷத்தில், மேஷம்ன்றது சித்திரை மாதம் வரும்போது நமக்கு வருஷ பிறப்பு. இங்கே என்ன நடந்தது அப்படின்னா ஃபோர்டீன்த் ஏப்ரல் நம்ம வருஷ பிறப்பை கொண்டாடணும். அது குரோதன வருஷம், குரோதி வருஷம், இதை கொண்டாடணும். இங்கே வந்து சூரியன் இந்த fourteenth April after sunset thirty நாளிகை முப்பது நாளிகைக்கு அப்புறம் சன்செட்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எப்படி என்ன சொன்னீங்க, நாற்பத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு டிகிரியில் முப்பத்தி அஞ்சு நாளிகையில் சூரியன் மேஷத்துக்கு வர்றார் அப்படின்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு.
முப்பத்தஞ்சு.
பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்கன்னா இந்த இடத்துக்கு அவ அவர் வரும்போது சன் செட் ஆயிடுச்சு தேர்ட்டீன்த் ஏப்ரல்.
சன் செட் ஆயிடுச்சு. செட் ஆகி ரெண்டு அஞ்சு நாளிகைன்னா ரெண்டு மணி நேரம், ஆறு மணிக்கு செட் ஆகுது, எட்டு மணிக்கு இந்த ஜீரோ கிட்ட சூரியன் வர்றார். அப்போ அப்போ தான் மாதம் பிறந்துருது. எப்படி பிறக்குதுன்னா பங்குனியிலேயே பகல் பொழுதை விட்டுட்டு இரா பொழுதுல அது சூரியன் மேஷத்துக்கு வந்துடுது. பங்குனி மாத கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு அவர் வந்து மேஷத்துக்கு வந்துடுறார். அப்போ இந்த யுகாதி நாள் செவ்வாய்க்கிழமை இவர் ராஜா. இங்கே இவர் வந்து ஃபோர்டீன்த்து, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறு எப்படி வருதுன்னா சனிக்கிழமையுடைய அறுபதாவது நாளிகை பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி அஞ்சு நாளிகையில் தான் மேஷத்துக்கு வந்துடுறாரு. முப்பத்தி அஞ்சு நாள் முப்பது நாளிகை வரைக்கும் சாயங்காலம் ஆறு மணி, அஞ்சு நாளிகைக்கு ரெண்டரை நாளிகை ஒரு மணி நேரம், அஞ்சரை நாளிகைன்றது ரெண்டரை ப்ளஸ் ரெண்டரை அஞ்சு நாளிகை, எட்டு மணிக்கு மேலே அவர் மேஷத்துக்கு வர்றார். அப்போ it is on Saturday. ஏன்னா சூரியன் உதிச்சு அஸ்தமிக்கிற வரைக்கும், சூரியன் உதிச்சு மறு உதயத்துக்கு வரும்போது ஃபோர்டீன்த்து. அப்போ உதிச்சு அறுபது நாளிகை தாண்டாமல் முப்பத்தி அஞ்சு நாளிகையிலேயே சூரியன் சனிக்கிழமை கணக்கிலேயே அவர் வந்து மே மேஷத்துக்கு வர்றார். அப்படி வரும்போது முப்பத்தி அஞ்சு நாளிகைனா தேர்ட்டீன்த்து நாழிகை
Saturday fourteenth ma'am.
ஆ சனிக்கிழமை ஃபோர்டீன்த்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலு சனிக்கிழமை. இப்போ சனிக்கிழமைக்கு இந்த முப்பது நாளிகைன்னா அறுபது நாளிகை வரைக்கும் அவர் மேஷத்துக்கு மேஷத்தில் இன்னும் இருபத்தி அஞ்சு நாளிகை இவர் கடந்து அறுபது நாளிகை வரைக்கும் போகணும். அப்போ அன்னைக்கு வருஷ பிறப்பு வந்து சனிக்கிழமை. தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு வருட பிறப்பு சனிக்கிழமை நடக்குது. அவர் அந்த சனி பகவான் மந்திரி ஆயிடுவார். ராஜா யுகாதி நாள் செவ்வாய்க்கிழமை ராஜா. ஸோ சித்திரை வருட பிறப்பு நடந்த நாள் மந்திரி, சித்திரை வருட பிறப்பு மந்திரி. அது சனிக்கிழமைன்னா வருட வருட பிறப்பு சனிக்கிழமை, அது வந்து மந்திரி, சனி பகவான் மந்திரி.
மந்திரி. ஆச்சா, அப்போ ஒம்பது பதவிகள் இருக்கு. ஒம்பது பதவிகளும் இது மாதிரி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்ய வேண்டியிருக்கு. அப்போ சித்திரை மாதம் பிறந்த அன்னைக்கு அவரை மந்திரி ஆக்குறோம். சித்திரை மாதம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஆணி மாதத்தில் பிறக்கிறவருக்கு ஆணி மாதம் என்ன கிழமை பிறக்குதோ, சித்திரை வைகாசி இல்லை, அர்க்கியாதிபதி ஆணி மாதத்தில் பிறக்கிறது. ஆணி மாதம் என்னைக்கு பிறக்குதோ அன்னைக்கு அவர் அர்க்கியாதிபதி. நம்மளுடைய குரோ குரோதி வருஷத்துடைய ராஜா செவ்வாய், மந்திரி சனி பகவான். அடுத்து வந்து அந்த வருஷத்தோடைய அந்த வருஷத்தோடைய சேனாதிபதி சனி பகவான். சேனாதிபதி சனி பகவான் அது எந்த மாதத்துக்கு உரியது? சேனாதிபதி அப்படின்றது ஆவணி மாதம். இவர் இந்த மாச சூரியனுக்கு சேனாதிபதி. அப்ப ஆவணி மாதம் நமக்கு எப்போ பிறக்குது பஞ்சாங்கப்படி? ஆவணி மாதம் வந்து ஆவணி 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 மாதம் ஆவணி மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. இந்த ஆவணி சனிக்கிழமை பிறக்குது. அது வந்து சனி பிரதோஷம் இருக்குது அன்னைக்கு. வருஷம் விஷ்ணு இது இருக்குது. இதில் வந்து ரவி வந் இது சனிக்கிழமை பிறக்கிறதுனால, ஆவணி மாதம் சனிக்கிழமை பிறக்கிறதுனால அவருக்கு சேனாதிபதினு பேர். ஸோ இங்கே மந்திரியாகவும் சனி பகவான் வர்றாரு, சேனாதிபதியாகவும் சனி பகவான் வர்றாரு. இங்கே அது வந்து ஒன்றாந்தேதி சனிக்கிழமை சேனாதிபதி. அடுத்து அந்த சேனாதிபதிக்கு அப்புறம் சேனாதிபதிக்கு அப்புறம் ராஜா, மந்திரி, சேனாதிபதி, சஸ்யாதிபதி. செவ்வாய்க்கிழ செவ்வாய் சஸ்யாதிபதி. ராஜா செவ்வாயா இருக்கார். செவ்வாய் வந்து சஸ்யாதிபதி ஆடி மாதம். இங்கே சசின்னா என்ன? சந்திரன் இல்லையா? சசி சசியாதிபதி. ஆடி மாதம் ஒன்றாம் தேதி என்ன கிழமை பிறக்குதோ அவர் வந்து சசியாதிபதி. சசியாதிபதி ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆவணி ஆடி. இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி தேதி போட்டிருக்காங்க. இங்கே போலவே சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம்
கடகத்தில் ரவி முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு ஏழு.
முப்பத்தி ஒன்று தானே, முப்பதுன்றது சூரியன் அஸ்தமிச்சிரும்.
ஆமாம்,
ஒரு பகல் பொழுது முடிஞ்சிருது.
அதான் முப்பத்
பகல் பொழுதுல பிறக்காத மாதம் இரவு பொழுதுல பிறக்கிற மாதம் அந்த அந்த முத நாளைத்தான் சேரும். சரியா? அப்போ இங்கே வந்து செவ்வா ராஜாவே அகைன் சசியாதிபதி. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சூரியன் பெ பெயர்ந்துடுறார். அவர் வந்து சசியாதிபதி. சசியாதிபதிக்கு அப்புறம் மந்திரி சசியாதிபதி தானியாதிபதி மார்கழி மாசமாக இருக்கும். தானியாதிபதி தானியாதிபதின்றது தானியங்கள். மார்கழி மாதம் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லிட்டு சசி தானியாதிபதி மார்கழி பிறப்பு. மார்கழி என்னைக்கு பிறக்குதுன்னு பாருங்க. அப்போ மார்கழி வந்து டிசம்பர் ஃபோர்டீன்த் பிறக்கும்.
தனுசில் ரவி ஞாயிறு.
ஞாயிறு தனுசில் ரவி. நமக்கு தானியாதிபதி யாருன்னு போட்டிருக்காங்க. தானியாதிபதி தானியாதிபதி சந்திரன்னு போட்டிருக்கு. அப்போ மாதம் அன்னைக்கு பிறந்துருதா?
எங்க? ஆமாம், இங்கே
மார்கழி மாதம் என்னைக்கு பிறக்குதோ, இது என்ன வருஷ பஞ்சாங்கம் இருபத்தி அஞ்சா?
இருபத்தி நாலு.
ஆ தானியாதிபதி யாராக இருப்பார்? இது தை மார்கழி பிறப்பு. மார்கழி பிறப்பு மார்கழி இங்கே வந்து திங்கள்னு போட்டிருக்குல்ல ஒன்றாந்தேதி. இவ்வாண்டு குரோதன வருஷத்தில் ராஜா வந்து சனி. ஆனால் நம்ம வந்து வருஷ பிறப்பு மா சித்திரை மாத பிறப்பு வந்து எப்போ கொண்டாடணும்னா ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடணும். ஆனால் சனிக்கிழமை இரவே சூரியன் வந்து வருஷ பிறப்பாக அவர் மேஷத்துக்கு வந்துடுறாரு. அவர் சனி, சனி பகவான் ராஜா. இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சனி பகவான். வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்துச்சு. தெலுங்கு வருஷ பிறப்பு பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பிறந்தது செவ்வாய்க்கிழமை. இந்த வருஷத்துடைய ராஜா வந்து செவ்வாய். அடுத்து வந்து தமிழ் வருஷ பிறப்பு இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொண்டாடணும். ஆனால் சனிக்கிழமை இரவே அவர் வந்து மேஷத்துக்கு வந்துட்டார். அதனால மந்திரி பதவி வகுக்கிறது சனி பகவான். அதனால இவ்வாண்டோடைய மந்திரி பதவி சனி பகவானுக்கு சொந்தம். சேனாதிபதினா ஆவணி மாதம். ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குதோ அன்னைக்கு தான் சேனாதிபதி பதவு பதவி. அப்போ சேனாதிபதி இந்த வருஷத்துக்கு மீண்டும் சனிக்கிழமையே அந்த மாதம் பிறந்துருது. அதனால சனி பகவானே சேனாதிபதியாக வந்துடுறார். ஆவணி மாதம் சனிக்கிழமை தான் பிறக்குது. அடுத்து சசியாதிபதி அந்த ஆடி மாதம் எப்போ பிறக்குதோ அவர் தான் சசியாதிபதியாக வர்றாரு. ஆடி மாதம் இந்த வருஷம் சசியாதிபதி செவ்வாய்க்கிழமை, அதாவது புதன்கிழமை தான் ஆடி பிறக்குது. ஆனால் செவ்வாய்க்கிழமை இரவே ஆடி மாதத்துக்கு உரிய சூரியன் கடகத்துக்கு வந்துடுது. அதனால் சசியாதிபதி அதிகாரம் முழுக்க கடகராசிக்கு உள்ள சந்திரனுக்கே சொந் இது செவ்வாய்க்கே சொந்தம். சசியாதிபதி செவ்வாய், சசியாதிபதி சசியாதிபதி செவ்வாய். அடுத்து வந்து தானியாதிபதி மார்கழி மாதத்தைய வச்சு தானியாதிபதி மார்கழி மாதத்தை வச்சு சொல்லணும். மார்கழி மாதம் தானியாதிபதி மார்கழி மாதம் என்ன கிழமை பிறக்குதோ அன்னைக்கு அது வந்து திங்கக்கிழமை என்னைக்கு பிறக்குது. அதனால சந்திரன் தான் தானியாதிபதி ஆகிறார். இந்த வருஷம் அர்க்யாதிபதி அர்க்யாதிபதி யாராக வர்றாங்க அப்படின்னா அர்க்யாதிபதி ஆணி மாத பிறப்பு. ஆணி மாத பிறப்பு என்னைக்கு வருது அப்படின்னா சனிக்கிழமை வருது. அப்போ சனிக்கிழமை அவர் மந்திரியாகவும் இருக்கார், அர்க்யாதிபதியாகவும் இருக்கிறார். சனிக்கிழமை ஆணி மாதமும் சித்திரை மாதமும் சூரியன் சித்திரை மாதம் மேசத்துக்கு வந்ததும் சனிக்கிழமை, ஆணி மாதம் மிதுனத்துக்கு வந்ததும் சனிக்கிழமை. அதனால அந்த அதிபத்தியம் சனி பகவானுக்கே சொந்தம். அடுத்து வந்து மேகாதிபதின்றது ஒரு விசேஷமான ஒரு அறிகுறி. மேகாதிபதி நிரசாதிபதி ஐப்பசி மாதம் பிறப்பு வந்து தை மாத பிறப்பு வந்து என்ன கிழமையில நடந்ததோ அந்த கிழமை தான் வந்து நிரச நிரசாதிபதி அவருக்கு அதிபதி. அப்போ இந்த வருஷம் நிரசாதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா நிரசாதிபதி ரசாதிபதி குரு. வியாழக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி மாதம் பிறந்திருக்கு. நிரசாதிபதி நிரசாதிபதி செவ்வாய்க்கிழமை. அப்போ ராஜா, அதுக்கப்புறம் வந்து இது செவ்வாய்க்கிழமை வந்து மூணு பதவி, செவ்வாய் நாளைக்கு மூணு பதவி. நிரச தை மாதமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அதனால நிரசாதிபதி செவ்வாய். ரசாதிபதின்றது ஐப்பசி மாதம் வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அதனால குரு வந்து இது ரசாதிபதி ஆகிறார். மேகாதிபதி எப்படின்னா ஆணி மாசத்துல சித்திர நட்சத்திரத்தில் சூரியன் எப்போ புகுதோ அந்த கிழமை என்னன்னு பார்த்து மேகாதிபதி எப்படி கணிக்கணும்னா ஆணி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன், ஆணி மாதன்றது மிதுன மாதம். மிதுன மாதத்தில் மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம் மூணு நட்சத்திரம் இருக்குது. மூணு நட்சத்திரத்தில் மிருகசீஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் முடிஞ்சு அஞ்சாம் பா இது திருவாதிரை ஒன்றாம் பாதத்தில் எப்போ சூரியன் போகிறாரோ அந்த கிழமைய மேகாதிபதினு சொல்லுவோம். அதுதான் இந்த ஒம்பது கிரகங்களும் ஒம்பது ஒம்பது பதவிகள் இருக்குது. எல்லா கிரகங்களும் இருக்கல, ராகு இது அல்லாத மற்ற ஐந்து கிரகங்கள் ஏழு கிரகங்கள் வாரத்தின் நாட்களாக இருக்கிற அந்த அதிபதிகளின் அதிகாரத்தை கொண்டு நடக்குது. மேகாதிபதி மட்டும் ஆனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் வரும்போது அந்த இது வந்து மே அந்த அதிபதியை வந்து மேகாதிபதியாக வச்சுருக்கோம். நம்மளுக்கு மேகாதிபதி இந்த வருஷம் சனி பகவான். நல்ல மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கிரக இது நாள் கிழமைகள் பிறப்பெல்லாம் வந்து அதிபதியை காமிக்குதுன்னு சொன்னோம். ஒம்பது பதவியில் இருக்காங்க. ராஜாவாக இருக்கிறவர் குதிரைகளுக்கு அதிபதி, மந்திரியாக இருப்பவர் யானைகளுக்கு அதிபதி, சேனாதிபதியாக இருப்பவர் பசுக்களுக்கு அதிபதி, தானியாதிபதியாக இருப்பவர் ஒட்டகங்களுக்கு அதிபதி, அர்க்கியாதிபதியாக இருப்பவர் பறவைகளுக்கு அதிபதி, சசியாதிபதியாக இருப்பவர் குடிமக்களுக்கு அதிபதி, ரா ரசாதிபதியாக இருப்பவர் சர்ப்பங்களுக்கு அதிபதி, ஊர்வனவற்றுக்கு அதிபதி, நிரசாதிபதியாக இருக்கவர் கிரகங்களுக்கு அதிபதியாக வர்றார், மேகாதிபதியாக இருக்கிறவர் மரங்களுக்கு அதிபதியாக வர்றார். இப்போ இவைகளை வந்து நம்ம பிரிச்சுக்கணும். இப்போ நம்ம நவீன காலத்தில் எல்லார் வீட்லேயும் குதிரை கிடையாது. ஆனால் குதிரை மாதிரி கார் வச்சுருக்கோம், பைக் வச்சுருக்கோம், சைக்கிள் வச்சுருக்கோம். குழந்தைகள் சைக்கிள் வச்சுருப்பாங்க, மிடில் ஏஜுக்காரங்க கார் வச்சுருப்பாங்க, டீனேஜுக்காரங்க பைக் வச்சுருப்பாங்க. யானை யானைக்கு அதிபதியாக வர்றதுன்னாக்கா எர்த் மூவர் அது இதெல்லாம் வச்சுருக்கிறது இந்த யானைக்கு சொந்தம். பசுக்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனா கமர்ஷியல் கேட்டில் ஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பசுக்கள்லேருந்து பால் வரும், கன்றுக்குட்டி விற்பாங்க. அதே போல் இந்த எருமை மாடுகள்லாம் வச்சுருந்தாங்கன்னா நல்ல அடர்வான பால்கள், ஸ்வீட்டு செய்யக்கூடிய பாற்கள் உற்பத்தி ஆகுது. அப்போ அந்த இடத்துல இருந்து கமர்ஷியல் வியாபாரத்துக்கு சொந்தமானது. சேனாதிபதி வந்து பசுக்களுக்கு அதிபதி. ஒட்டகங்கன்னா தானியங்கள் ஏற்ற இறக்க, தண்ணியே இல்லாட்டினாலும் ஒட்டகம் வயிற்றுக்குள்ளே பதினோரு பேக்கில் இருக்கிற தண்ணியை எடுத்து குடிச்சிக்கிட்டு இந்த பாலைவனத்தில் நடந்து போகலாம். இந்த ஒட்டகங்களுக்கு அதிபதி. அப்போ வறட்சியான இடங்களில் கப்பல் போல் பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் உள்ள ஒட்டகங்கள் ரொம்ப லாங் இதுக்கு பிரயாணத்துக்கு எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு அதுக்கு அதிபதி தான் வந்து அந்த தானியாதிபதி. அர்க்கியாதிபதின்றது பறவைகள், பறவைகள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பறவைகள், அதுகளுக்கு அதிபதியாக வர்றவர் சசியாதிபதி குடிமக்கள். இந்த வருஷம் சசியாதிபதியாக வர்றது திங்கள்.
ரசாதிபதியாக இருக்கக்கூடிய சர்ப்பங்கள். சர்ப்பங்கள்னாக்க தரையில் ஊறக்கூடியது, விஷம் உள்ளது, பூச்சிகள், புழுக்கள் இவைகள்லாம். அடுத்து நிரசாதிபதி அப்படின்றது சாரம். நம்ம சு சந்திரனு கிரகங்களை பூமிக்கு பலன் தரக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. அந்த சாரங்களை பற்றி கணக்கிடுறதுக்கு உள்ளது நிரசாதிபதின்றது. சார அமைப்புகளை இது பண்ணுறது நம்ம உலகம் இல்லாமல் வேறு கிரகங்களாக இருக்கக்கூடியது. அதுக்கு அதிபதி வந்து நிரசாதிபதி. மேகாதிபதின்றது ஆணி மாதம் மிதுன மாதத்தில் சூரியன் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை வி முடிச்சுக்கிட்டு அடுத்த நட்சத்திரமான திருவாதிரையில் என்ட்ரு பண்ணுற நாள் என்ன நாள்னு பார்த்து அந்த நாளுக்கு மரஞ்செடி கொடிகளுக்கு அதிபதியாக அவரை சொல்கிறோம். இந்த புவனத்தை காக்கக்கூடிய புவனேஸ்வரியுடைய பார்வையில் மரஞ்செடி கொடிகளெல்லாம் பசுமையாகவும் பூக்களாகவும் வாசனையாகவும் பறவைகள் வந்து சந்தோஷமாக லவ் பண்ணி அதுகள் முட்டையிட்டு மொ குட்டி போடுறதுக்கும், ப இது மரங்கள் பூத்து அது தேனீக்களால் மோதப்பட்டு அந்த பூக்கள் காய்களாக ஆகிறதுக்கும் அதிபதியாக வர்றவர் ஆருத்ரா நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சரிக்கையில் தான் அந்த ஆடல் அரசன் நடராஜருடைய சிற்றம்பலத்துக்கு அதிபதியான நடராஜருடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் வரும்போது மரஞ்செடி கொடி எல்லா இயற்கை எறும்பு முதல் எண்ணாயிரம் உயிர்களுக்கும் சொந்தமான விளையாட்டு திருவிளையாடலை செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அதனால அது நட்சத்திர சாரம் எடுக்கும்போது அதுக்கு அதிபதியாகிறாங்க. இவோ இன்று இன்றைய வகுப்பு இத்தோட முடிச்சுக்குவோம். அடுத்த கிளாஸில் வேறு மற்ற விஷயங்களை, மகர சங்கராந்தி, அதுக்குள்ள அதிதேவதைகள், அது பிறப்புடையது, அது கரணத்தை வச்சு சொல்லப்படும், அதுகளையெல்லாம் பார்ப்போம்.